ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டு, பெரிய மீன் மார்க்கெட்டு. இங்கே பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு, பெரிய மீன் மார்க்கெட்டு. இங்கே பாருங்கள், சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் அந்த அளவுக்கு மீன் மார்க்கெட்டில் மீனெல்லாம் அதிகம் கிடையாது. ரெண்டு மூணு கடைகள் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், லைனாக கடைகள் வச்சுருப்பாங்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. தம்பி, உங்களுக்கு மீன் எங்கேருந்து வருது?
காரைக்கால் வருதுமா.
காரைக்காலா?
காரைக்கால், ராமேஸ்வரம்.
எங்கே எங்கே
காரைக்கால், ராமேஸ்வரம், தூத்துக்குடி.
அப்படிங்களா? சரி சரி. வாரத்துக்கு எத்தனை நாள் வரும்?
மீன் சொல்லுது ஆர்டர்.
அப்பப்போ வந்துகிட்டே தான் இருக்குது. சரி, நீங்கள் ஓனருங்களா?
ஆமாம்.
சரி சரி. அமுல்ராஜ் மீன் கடைங்களா?
ஆ,
ஆ, ஃபோன் நம்பரு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஃபோன் நம்பரு. மீன் ரேட்லாம் என்னென்னு கேட்போம். தம்பி, சிங்கி இறாலா இது என்னது?
இது டைகர் ஏராமா.
அது எவ்வளோ?
டைகர் ஏரா எழுநூற்றம்பது.
எழுநூற்றம்பதுங்க. அது அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே
அது ஏழ்நூறா, அறுநூற்றம்பது.
அப்படியா? சரி, இது என்ன பாபல் எவ்வளோங்க?
பிளாக் வாவல். பிளாக் வாவல் எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றம்பதுங்க. இது
தேங்காய் பாறை நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது. இது இது என்ன மீன்?
அது கட்டா பாறைம்மா, முந்நூற்றம்பது ரூபா.
கட்டாப்பாறை எவ்வளோங்க? முந்நூற்றம்பது. இன்றைக்கி இது வஞ்சரம் என்ன விலைன்னு சொல்லுங்கள். வஞ்சரம் பாருங்கள், கட் பீஸ் வச்சுருக்காங்க. கட் பீஸ் எவ்வளோங்க வஞ்சரம்?
எட்நூற்றம்பது ரூபாம்மா.
எட்நூற்றம்பது. இது இது அதே விலை தான்.
இது முழுசா.
அதை தான். இது பாருங்க, இது என்னது ஊலியா?
ஆமாங்க.
ஊலி எவ்வளவு?
கூலி எவ்வளோ?
முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது. இது என்ன கண்ணு?
இது வசந்தி பாறைக்கா, ஐநூற்றம்பது ரூபா வரும்.
வசந்தி பாறை ஐநூற்றம்பது. இதெல்லாம் என்ன மீனுங்க?
இது வந்து பர்லா பாறைக்கா,
பர்லா பாறையா? எவ்வளோ கண்ணு?
இது நானூறுரூவா வருங்க.
நானூறு. இது கண்ணு
இது கண்ணாடி பாறைங்கக்கா.
கண்ணாடி பாறை. இது கண்ணாடி பாறை.
ம் இது அறுநூற்றம்பது ரூபா.
ஆ, எவ்வளோ? இது எவ்வளோங்க?
அது செம்பல்லிமா. செம்பல்லி செம்பல்லி அதான் நானூற்றம்பது.
எவ்வளோ கிலோ? நானூற்றம்பது. இது என்னங்க?
அது லெதர் ஜாக்கெட்னு சொல்லுவாங்கம்மா.
ம், ரேட்டு
முந்நூற்றி எண்பது.
முந்நூற்றி எண்பது. நல்லா மீன் எடுத்தாச்சு. இது எவ்வளோங்க அயலை?
அயில இரநூத்தம்பது.
இது
கணையம்பாறை இரநூறு.
இரநூறு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அமல்ராஜ் மீன் கடை பாருங்கள். ஃபோன் நம்பரோட போட்டிருக்கேன் பாருங்கள். அண்ணா ஓனரு பாருங்கள். அடுத்த கடையை நம்ம பார்ப்போம்.
முழுசா எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ் எல்லாம் போகும்.
ம்,
இது இரநூத்தம்பது ரூபா வருங்க.
இரநூத்தம்பது ரூபா கண்ணு. இது
இது டேம் பாறைக்கா, வளர்ப்பு மீன், நூற்றி எண்பது ரூபா வரும்.
செல்வி மீன் கடையா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், செல்வி மீன் கடையா. அங்கே பாருங்கள், ஃபோன் நம்பர் நான் காட்டுறேன்.
இது என்னக்கா அது?
பாசுரா
பால் சுறாவாங்க்கா. எவ்வளோங்க்கா?
இது வந்து எட்நூறுவா கண்ணு.
நீங்கள் ஓனராங்க்கா?
நான் தான் ஓனர்.
ஓனராங்க்கா. ஃப்ரெண்ட்ஸ் பாரு, அக்கா தான் ஓனரு. இது வந்து வஞ்சிரம் எவ்வளோங்க்கா?
வஞ்சரம் எழுநூற்றி ஐம்பது.
எழுநூற்றம்பது.
எழுநூற்றம்பது. சங்கரா நானூறு.
நானூறு.
அயிலை முந்நூறு.
அயல ஏக்கா?
விலை மீன் முந்நூற்றம்பது. ஒரிஜினல் இது வந்து ஒரிஜினல் அயிலை.
ஓ சரி சரி.
உண்மையை சொல்லணும்ல, யூடியூப் சேனல் போடணும்னா உண்மையை பேசணும்.
இது எவ்வளோக்கா?
இது வந்து கேரளா அயிலைங்க.
ஆ ஆ முந்நூறு.
நான் சொல்கிறேன், இது ஒரிஜினல் அயிலை, கேரளா அயிலை.
அப்படியா? ம்
இது ஏலத்தை பொறுத்த வரைக்கும் கம்மியாக வரலாம், ஜாஸ்தியாகவும் வரலாம்.
ம் சரி சரி.
விலை மீன் இது முந்நூற்றம்பது ரூபா தான்.
ஆ ஆ ஆ எவ்வளோக்கா?
பாறை இது முந்நூறுரூவா. தேங்காய் பாறை ஆ முந்நூறு.
முந்நூறா? முந்நூறு.
மத்தி இரநூறு.
மத்தி இரநூறு.
கடல் ஏறா அது வந்து ஆறுநூறு.
இருங்கக்கா.
இது வந்து நான் அது வேற.
கடையில் இதை வந்து ஆறுநூறுங்களா? இது ஆறுநூறு.
ஆ காட்டு.
இல்லைங்க, அங்கேயே அப்படியே கிட்ட கொண்டு போயிட்டேன்.
ஆ ஆறுநூறு.
அதுக்கா?
இது வந்து நானூற்றம்பது.
ஆ நானூற்றம்பது.
இது மாதிரி வரும்.
சரி சரி சரி.
நானூறு நானூற்றம்பது.
அந்த இது எவ்வளோங்கக்கா நண்டு?
அண்டை என்ன ரேட்டு சொல்ல பாப்பா சொல்ல.
ஆ நானூற்றி எண்பது. அதுங்க செவன் எயிட்டியா? சரி சரி, ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எல்லா வகையான மீன் வச்சுருக்காங்க.
தூள் கொடுத்துரு. ஏழ்நூத்தம்பது ரூபா சொன்னா எட்நூறுரூவா இருக்குது கண்ணு.
எவ்வளோக்கா இங்கே ஜிலேபி மீன்?
ஜிலேபி நூற்றி இருபத்தாறு.
நூற்றி இருபத்தான்.
ஆ உடையாம இது மேட்டூர் அரைஞ்சா முள் முள் இருக்கா, நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இது இது என்னக்கா புதுசாக இருக்குது? இது மேட்டூர் மீன். அரைஞ்சா முள் இருக்குமா அதிகமாக? ஆ எவ்வளோக்கா கிலோ?
இது வந்து இரநூறுவா. இரநூறு. பாறை நூற்றி அறுபது, நூற்றி எண்பது அந்த மாதிரி போயிட்டுருக்கு. கட்லா கட்லா வந்து இரநூறு. லோகு நூற்றி எண்பது. ஆ கிளி மீன் வந்து நானூற்றி எண்பது.
கிளி மீன் நானூற்றி எண்பது. அயில எவ்வளோ?
கொடுவா நானூற்றி எண்பது.
இது நெத்திலி எவ்வளோக்கா?
நெத்திலி முந்நூற்றம்பது.
நூற்றம்பது.
ஆ இது வந்து கொடுவா, இது நானூற்றம்பது.
இதுங்கக்கா? ம் நானூற்றம்பது.
தேங்காய் பாறை என்ன ரேட்டு கார்த்தி? கார்த்தி
நூற்றி ஐநூறுரூபா.
ஆ கட்டலாமா?
இது என்ன மீனு கண்ணு? ஆ மடவா. இது வஞ்சிரம். இது பாறை. எவ்வளோ கண்ணு விலை சொல்லுங்கள்.
எல்லாம் பாறை வாவலது எவ்வளோ மீன்?
விலையோட சொன்னீங்கன்னா தான் பரவாயில்ல. நானூறு. இது முந்நூற்றம்பது.
ஆமாங்க, விலை மீன் எல்லாம் பாருது இறழுது சார். வாவலு தொள்ளாயிரம் ரூபாக்கா.
தொள்ளாயிரம். இது இருக்குல்ல ரேட் அதிகம்.
இப்போ வந்துட்டு அது என்ன மீன் கண்ணு? ஆ ஆ கனவால குட்டி எவ்வளோ கிலோ?
முந்நூற்றம்பது ரூபாக்கா.
முந்நூற்றம்பது. பெருசு
பெருசா அறுநூத்தம்பதுக்கா.
இதுப்பா?
சங்கரா நானூற்றி எண்பதுக்கா.
இது என்ன கண்ணு?
அது விலை மீனுக்கா நானூறு.
நானூறு. இது புதுசாக இருக்குப்பா. இது இது மீன் சொல்லுப்பா.
அது கடல் பாறைக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. கடல் பாறை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. இப்போ தான் பார்க்குறேன் இந்த மீனை நான். இது என்ன கண்ணு? ச பாறையா?
முட்டை பாறைக்கா.
இது எவ்வளோ கண்ணு?
இது ஐநூற்றி எண்பதுக்கா.
பாருங்க, இது இது என்னது? வஞ்சரம் கட்டாவா?
இது கட்டாக்கா.
வஞ்சரம் மாதிரியே இருக்குது. எவ்வளோப்பா?
இது நானூறு வருங்கக்கா.
ஆஹா. இது என்ன கண்ணு? வலை மீனா? எவ்வளோ
ஃபைவ் எயிட்டிக்கா.
இன்ன ரேட்டு மாறிட்டே இருக்கு மேடம்.
இது?
கடல் மீன் ஃபிக்ஸடாக இருக்கு, மாறிட்டே இருக்கு.
எவ்வளோ கண்ணு? எவ்வளோ?
Five eighty.
பாருங்க, ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டு, ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டு, ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டு. ஓரளவுக்கு எல்லா மீனும் கவர் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், திரும்பி வரேன். கண்ணுக்கு நண்டு என்ன விலைப்பா?
ரெண்டு ஃபோர் எயிட்டிக்கா.
நானூற்றி எண்பது. ஓரளவுக்கு எல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். பிஎஸ்ஆரா? பிஎஸ்ஆர் ஃபிஷ் ஸ்டால் பாருங்கள்.
ஆ பிஎஸ்
ஃபோன் நம்பரோட
சேனல்ல போடட்டுமா?
ஃபோன் நம்பர் பாருங்கள், பிஎஸ்ஆர். நீங்கள் ஓனராங்கக்கா?
அவர் ஓனர்.
பாருங்கள், எல்லா வகையான மீன் இருக்கு. என்ன இது மீனா? மீனா மீன்
ஊளி ஊளி இதா இது த்ரீ எயிட்டி
எவ்வளோங்கக்கா?
ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஐநூற்றி
தூத்துக்குடி ஐநூற்றி
five eight five eight
Thoothukudi மீனா?
கேரளா மீனா ரேட்டு கம்மியாக இருக்கும்.
இது கொக்கு மீனா?
ஆ முந்நூற்றி எண்பது.
எவ்வளோ? முந்நூற்றி எண்பது.
கிழங்கா.
இது என்னது?
அது நகரா, அது த்ரீ டுவெண்ட்டி.
நகர். எவ்வளோங்க? Three twenty. இதுங்க வெலை மீனா?
வெலை மீன்
Four eighty. இது எவ்வளோங்க?
கனவா ஃபோர் ஃபிஃப்டி.
Four fifty. நெத்திலி Four hundred.
எத்தனை? Four hundred.
இது என்னண்ணா?
Tiger prawn
tiger இறாலா? எவ்வளோ?
எயிட் எட்நூற்றம்பது ரூபா.
எட்நூற்றம்பது. இங்கெல்லாம் கிழங்கா மீன் எவ்வளோ?
ஆ இரநூறுபா.
கிழங்கா
டூ ஹண்ட்ரட்.
டூ ஹண்ட்ரட் தான். விலை கம்மி, அது ஒன்று தான்.
மத்தி இரநூறுபா.
இது கடல் கெளுத்தி.
கடற்கத்தி த்ரீ ஃபிஃப்டி.
சூற எவ்வளோ?
டூனா Three fifty.
Three
இதான் இது வந்து ஒன் ஃபிஃப்டி.
One fifty.
இது டூ ஹண்ட்ரடு.
ஆ, ஏன் அது விலை அதிகமாக இருக்குது?
அது த்ரீ ஹண்ட்ரட்.
பெருசாக இருக்கனாலயா?
சரி சரி.
எவ்வளோ கண்ணு சொன்னீங்க?
டூ எயிட்டிக்கு ஃபைனலாக.
இன்னைக்கு தான்
இல்ல, நேத்து.
பாருங்க, ஒன்று ஒன்றும் பத்து கிலோ எட்டு கிலோ இருக்குது.
ஃபோர் ஃபிஃப்டி.
பாருங்க, விரால் வச்சுருக்காங்க பாருங்க இந்த கடையில். அண்ணா, இது என்னது?
கரிமீன். கரிமீன்.
கரிமீனா?
கரிமீன்.
கரிமீன்னா மலபார் தானே கரிமீன்?
மேட்டு கரிமீன். மலபார் வேற, இது கரிமீன், இது ஒரிஜினல் கரிமீன்.
ஆ, முள் இருக்காது.
சென்டர் முள்ளூர் டேஸ்ட் ருசியாக இருக்கும்.
எவ்வளவு?
டூ ஃபிஃப்டி, இரநூத்தி ஐம்பது ரூபா கிலோ.
மேட்டூர் மீன்.
இது வந்து மேட்டூர் சொல்லுவாங்க, கேரளா கரிமீன் சொல்லுவாங்க.
ஓ, இது என்ன மீன்னா?
கேரளா கரிமீன் சொல்லுவாங்க. கட்லா கட்லா கட்லா.
எவ்வளோண்ணா?
இரநூத்தி இருபது ரூபா.
அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ வரைக்கும் வச்சுருக்காங்க பாருங்க. என்ன ஒன்று ஒன்று அஞ்சு கிலோ பத்து கிலோ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, டேம் மீன். அண்ணா, இது என்னது? ரோகுவா?
ஆ, இது ரோகுங்கக்கா. இதெல்லாம் இது ரோகு.
இது ரோகு. இது சில்வர் கண்டைங்களா?
இது சில்வர் கண்டை.
எவ்வளோ?
இது இரநூறுவா வருங்க.
இரநூறு.
இரநூறுவா ரோகுங்கக்கா, இரநூறுவாங்க.
இதெல்லாம் ரோகுங்களா? மேட்டூர் மீன் டேம் மீனா?
மே மே டேம் மீன் தான். இரநூறுவா இதெல்லாம்.
இரநூறு.
இரநூறுவா கட்டில் பாருங்கள். இரநூத்தி இருபது ரூபா, இரநூறுவா கொடு, இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
பாருங்க, ஒன்று ஒன்று அஞ்சு கிலோ பத்து கிலோவில் வச்சுருக்காங்க.
எல்லாம் பெரிய மீன் தான், டேம் மீன் தான் பாருங்க. மேட்டூர் விஜயா மீன்.
விஜயா மேட்டூர் மீன். ஓ, மேட்டூர் மீன் தான்.
ஆமாம், எல்லாமே மேட்டூர் மீன் தாங்கக்கா.
ரஞ்சித் குமாரா? சண்முகமா?
ஆமாங்க, விஜயா மீன் கடை.
அரஞ்சா மீன்
அரைஞ்சா இருக்கு பாருங்க. கொக்கு மீன் இருக்கு.
பாருங்க, ஜிலேபி வச்சுருக்காங்க. இது என்ன மீன்னா?
கொக்கு மீன்கா.
கொக்கு மீன்க்கா.
கொக்கி மீன்லேயே குட்டி குட்டி மீன். அரஞ்சா எவ்வளோ? எவ்வளோ?
ஒன் எயிட்டி, நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது.
கொத்தமல்லி இருக்கு. ஒரு கிலோ ஒரு கிலோ.
ரஞ்சித் குமாரா? பாருங்க, ஃபோன் நம்பரோட போட்டிருக்கேன். விஜயா மேட்டூர் மீன் பாருங்க, மேட்டூர் மீனும் இங்கே கிடைக்குது. கடல் மீனும் வச்சுருக்காங்க. எல்லா மீனுமே இருக்குது. ஆனால் கடல் மீன் இருக்கா இல்லை வெறும் என்ன?
இருக்க கடல் மீன் தான் இருக்கு.
எல்லாம் உங்களுக்கு தான்.
அதுக்கு அடுத்தது அடுத்தது அடுத்து அடுத்தது
அடுத்து உங்களுக்கு. சரி சரி. பாருங்க, இது விரால் மீன். என்ன எங்கண்ணா இது இருந்து? ஆற்று மீனா இல்லை
ஆத்து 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 வர.
ஆற்று? எவ்வளோண்ணா?
நானூற்றி ஐம்பது ரூபாய் தரேன். நானூற்றி ஐம்பது ரூபாய் விற்கிறேன். நானூற்றி
பாருங்க, விரால் இந்த கடையில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்க. விரால் சூப்பராக இருக்கும், குழம்பு நல்லா இருக்கும் விரால் மீன்.
டைரக்டா பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை வாங்க, என்ன வேணும்?
ஆறாறு கொடுங்க.
எவ்வளோ பண்ணலாம்?
ஒரு கிலோ.
ஆறாள் ஒரு கிலோ.
ப்ளூ கலர் மீன், ப்ளூ கலர் மீன், ப்ளூ கலர் மீன்.
ம் வஞ்சரம் பாருங்க, ஒன்றும் இருபது கிலோ மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்க, பால் சுறா, பால் சுறா பாருங்க, பால் சுறா வச்சுருக்காங்க.
அந்த மீன் தான் நான் வாங்குவேன்.
பால் சுறாவா? டால்ஃபின் இல்லை, பால் சுறா பாருங்க.
இந்த மாதிரி மீன் தான் இருக்குதா?
பாருங்க, கிளி மீன் வச்சுருக்காங்க. சூரை, சூரை எவ்வளோண்ணா?
இரநூத்தி எண்பது.
இரநூத்தி எண்பது. என்ன முந்நூறு.
முந்நூறு.
இங்கே கெளுத்தி மீன் என்ன விலைப்பா? ஆற்று கெளுத்தி நூற்றி அறுபது.
நூற்றி அறுபது.
இது கொக்கு மீன்
இரநூறு.
இரநூறு. இது இரநூத்தி ஐம்பது சொன்னீங்களா?
இரநூத்தி எண்பது.
எண்பது. எங்கேருந்து வருதுங்க?
வாமன்.
ஆஹா, ஊலியா?
சீலா. சீலா நானூற்றம்பது.
எவ்வளோ? நானூற்றம்பது. வஞ்சரம்
எட்நூற்றி இருபது. எட்நூற்றி இருபது.
எட்நூற்றி இருபது. அண்ணா இங்கே எவ்வளோ வஞ்சரம்?
வஞ்சரம் தொள்ளாயிரம்
எவ்வளோ? தொள்ளாயிரமா? ஆ, சங்கராண்ணா நானூறு.
சங்கரம் நானூறுரூவா.
மத்தி
மத்தி இரநூறுவா.
இரநூறு.
அயில இரநூத்தி எண்பது ரூபா.
இரநூத்தி எண்பது.
எண்பது. பாரா
இதுண்ணா
பாரா ஐநூற்றி எண்பது, five eighty one K G.
Five eighty. பாருங்க, நெத்திலி மீன் வச்சுருக்காங்க. இது சொன்னா
வேற ஃபோர் எயிட்டி கனவா நானூற்றி ஐம்பது.
நானூற்றம்பது.
ஆயிரத்தி நூற்றி முப்பது. சங்கரா
தலை இருக்கா?
வஞ்சரம் தானே ஆயிரத்தி.
எவ்வளோ இங்கே வாவல்?
வாவல் தொள்ளாயிரத்தி எண்பது.
இதே இருக்குல்ல ரேட் அதிகம்.
முந்நூறுரூவா போடுறேன். முந்நூறு முந்நூறு. Nine five double zero three seven one three double eight.
Wholesale market.
ஆ
மயிலா? மயில் மீனா? எவ்வளவு? நானூறு. இங்க பாருங்க, பால் சுறா வச்சுருக்காங்க இந்த கடையில். எவ்வளோ கண்ணு?
பால் சுறா எவ்வளோன்னு?
நானூறுரூபா. விலை கம்மியாக தான் இருக்குது. மற்ற மீனுக்கு பால் சுறா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லா வகையான கடல் மீனுமே இங்கே இருக்குது பாருங்கள். Wholesale market. இந்த நம்பர் தானா? பிகேஎஸ்ஸா? மீன் விற்பனை நிலையம். நம்பர் வந்துட்டு பாருங்கள், நம்பர் இருக்குதுல பாருங்கள். அண்ணா தான் கடை ஓனர் பாருங்கள். Wholesale market. Rate rate
முந்நூற்றம்பது.
என்ன மீன் கண்ணு?
இது வெள்ளைப்பாறைன்னு சொல்லுவாங்க.
வெள்ளைப்பாறை முந்நூற்றம்பது. கொக்கு மீன் கண்ணு
இது முரல்
எவ்வளவு?
நானூறு.
இது எவ்வளோங்க? என்ன பேர்? கட்டப்பாறை. கட்டப்பாறை பாருங்க, முந்நூற்றம்பது. வஞ்சிரம் எவ்வளோண்ணா? வஞ்சிரம் ஆயிரம் ரூபாயா? லயா இங்கே நின்று இங்கே நின்று வீடியோ எடுக்கிறேன். இங்க திரும்ப. ஏ இங்கே பாருடா. மீனாட்சி கடை இங்கே பாருங்கள். ஹோல்சேல் மார்க்கெட்டு ஜங்ஷனு. ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்குது பாருங்கள். எல்லா வகையான மீனும் இங்கே இருக்குது.